ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த instant dosa recipe தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து இது மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இந்த ரெசிபியை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ரெசிபிக்கு இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது ஒரு கப் அளவுக்கு ரவை தான் எடுத்திருக்கேன். அது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, எதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எதில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டை அவல் தான் நான் எடுத்திருக்கேன். அது கூடவே லேஸ் அவல், வெள்ளை அவலும் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முழுசாக மட்டை அவலும் சேர்க்கலாம், அல்லது முழுசாக வந்து இந்த மாதிரி வெள்ளை அவலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்னுமே நம்மளோட தோசை ரெசிபி ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றக்காக அரை கப் அளவுக்கு மட்டை அவலும் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அது கூடவே நான் வந்து பசும்பால் தயிர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பசும்பால் வீட்டிலே வந்து காய்ச்சி உர ஊற்றி வச்சது. இந்த தயிர் எடுக்கும்போது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் தரும். ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பசும்பால் தயிர் வந்து யூஸ் பண்ணுங்கள். சில பேர் வந்து தயிர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நம்ம தயிர் சேர்த்தோம் அப்படின்னா அந்த தோசை வந்து நம்மளுக்கு அரிசி மாவில் நம்ம சுட்டோம்னா ஒரு புளிப்பு சுவை தரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு புளிப்பு சுவையோடு இருக்கும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும், அது போக நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதனால் நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த கப்பில் அவலும் ரவையும் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஈக்குவல் ரேஷியோ தான். ஸோ உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டுக்கு கப்பு தான் வேணும் அப்படின்னு கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை, ஒரு கிளாஸ் அளவுக்கு அவல், ஒரு கிளாஸ் அளவுக்கு தயிர், இந்த மூணையும் நம்ம போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் வெள்ளை அவல் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வேகமாக ஊறி வந்துடும். ஆனால் நான் வந்து மட்டை அவல் சேர்த்துருக்கனால இது வந்து ஊறுறதுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால நம்ம இது எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து வெள்ளை அவல் எடுக்கிறீங்க அப்படின்னா டென் மினிட்ஸ் விட்டிங்கனாலே போதும். சப்போஸ் உங்களுக்கு இது ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஊற வைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் சட்டுன்னு ஊறி வந்துடும். ஸோ அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஈக்குவல் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம பார்க்கும்போது அந்த ரவையும் சரி அவலும் சரி அந்த தயிரில் வந்து ஊறி நல்லா சாஃப்டாக பொது பொதுன்னு இருக்குது. ஸோ இது கூடவே நம்ம இன்னுமே தண்ணி சேர்த்துருந்தோம் அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். பட் நான் வந்து தயிர் மட்டும் தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எதில் மெஷர் பண்ணீங்களோ அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு லாங் வீடியோவில் சோம்பேறி தோசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக என்ன சொல்லியிருக்கீங்க, இதில் ஒன்றுமே இல்லை, இதில் வேற உங்களை புகழ்கிறதுக்கு இருபது அப்பாவிகள் வேறு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நான் என்ன நினச்சி வீடியோ அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம போடுற வீடியோ ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் போடுறேன். அதில் நீங்களே பார்க்குறீங்க இருபது பேர் வந்து நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அதை வந்து குறை சொல்கிறீங்க? உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, தெரியலை அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி எனக்கு லைன் லைனாக நெகட்டிவ் கமெண்ட் போட்டதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்காச்சும் ஏதாச்சும் பாசிட்டிவாக நடந்திருக்கும். சரி விடுங்க, அவங்க வந்து அப்படி தான். நம்ம நம்மளோட வீடியோக்கு வருவோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே ஜாரில் போட்டனால எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் ரெண்டாக வந்து நான் பிரித்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு மாவு பதத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம கார சட்னி தான் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம தேங்காய் சட்னிக்கு வந்து நார்மலாக பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக வரமிளகா, அதாவது காஞ்ச சிவப்பு வத்தல் வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சட்னி வந்து இன்னுமே நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மாவோட டிப்ஸு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு சட்னியும் ரெடி ஆகிடுச்சு, தோசை மாவு பேட்டரும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம சிவப்பவல் சேர்த்தனால கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. அதே இது நம்ம வெள்ளை அவல் சேர்த்துருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து மாவு சாஃப்டாக சூப்பராக வந்து அரைச்சி கிடச்சிருக்கும். ஸோ இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆப்ப சோடா சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அவல் சேர்த்துருக்கனால, தயிர் சேர்த்துருக்கனால புளிப்பு சுவையோட ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும் தோசை. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டே சேர்த்துற வேண்டாம். ஒரு தோசை ஊற்றி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது போதும் அப்படின்னா விட்டுருங்க. இல்லை எனக்கு இது பத்தாது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா நம்ம தோசையோட அளவு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து ரொம்ப லேசாக இழுக்காமல் கொஞ்சம் கனமாக நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவைன்னா நெய்யும் சேர்த்துக்கலாம், அல்லது நம்மளுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக நெய் சேர்த்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. இப்போ இதை வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மிலே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம விட்டுறலாம். விட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வெந்து கிடச்சிருக்கும். இந்த தோசை வந்து அழகாக தோசைக்கல்லே ஒட்டாமல் சூப்பராக வந்து தூக்கிட்டு வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டு நம்ம இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ஒன் சைடு வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மூடி போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால மேலேயுமே வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான இன்ஸ்டன்ட் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, சாம்பார், சிக்கன் கிரேவி எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.
ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வச்சுருக்கிறது தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி பொடியும் தான் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ இந்த இட்லி பொடி ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது, தேங்காய் சட்னியோட ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.